வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பர் ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். Thodupuzha Carrot Cake கேரளாலேருந்து ஒரிஜினலாக செஞ்சு நமக்கு வருது. ஸோ இதில் வந்து உயர்தர பட்டர், ஃப்ரெஷ் கேரட், முட்டை சேர்த்து செஞ்ச ஒரு சூப்பர் ஸ்வீட் இது. ஜென்ரலாக மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி கேக்ஸில் பட்டர் போடாமல் காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ்க்காக மார்க்ரைங்கிற ஒரு காம்பனண்ட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட தன்மை வாயில் ஒரு மாதிரி வளவலன்னு இருக்கும். காஸ்ட் எஃபெக்டிவாக செஞ்சிட முடியும். ஸோ பட் நம்ம அப்படி இல்லை, ஒரிஜினல் பட்டரில் அழகாக செஞ்சுருக்கோம். ரொம்ப சாஃப்ட், இதுவும் சாஃப்டாக தான் இருக்குது. ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சூப்பர் டேஸ்ட், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட எல்லா ரீட்டைல் ஷாப்லேயும் அவைலபிளாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள்.